அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
ஹாய் செலன்ஸ், பார்க்கலாமே வாங்க. காலையில் சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு பஞ்சு தோசை, அதுக்கப்புறம் கார சட்னி வச்சுருக்கேன். மதியத்துக்கு சுட சுட சோறு, அவரைக்காய் போட்டு சாம்பார், அவரைக்காய் போட்டு சாம்பார், தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல். இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு. பாட்டு பாடிட்டேன். அம்மா வேற லெவலில் சமைச்சிட்டேன், விரும்பின மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு புடி செல்லா குட்டிஸ் வீட்டில் டிஃபன் என்ன லஞ்ச் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்மாழ்வார் இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன். கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் வாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லங்களா. வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா இருங்க. நிறைய பேர் வந்து வாழ்க்கையில வந்து நம்ம என்னெல்லாம் முயற்சி பண்றோம், ஆனா நமக்கு வந்து எதுவுமே செட் ஆகலையே, கெட்ட நேரமா என்னன்னு தெரியலையே, நிறைய பேர் குழப்பிட்டு இருப்பீங்க. ஒரு சின்ன சின்ன விஷயம் பண்றது மூலமா அதுக்கெல்லாம் நிறைய தீர்வு இருக்குப்பா, சரிங்களா? ஒன்றும் இல்லை, தினமும் அரிசி கழுவுற தண்ணி, மீந்த அதாவது வடிக்கிற அரிசி வடிக்கிற கஞ்சி, காய்கறி கோல் காய்கறிகள் தோல்கள், பழங்கள், டங்கு ஸ்லிப் ஆகுது, இதெல்லாம் வந்து நம்ம த வேஸ்ட்டாக கீழே தான் கொட்டுவோம். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் சேர்த்து வச்சு டெய்லி வர மாட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வைங்களேன். உங்கள் லைஃப்பில் நிச்சயமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி சின்ன சின்ன நல்ல மாற்றங்கள் ரொம்பவே நல்லா நடக்கும். எதையும் கீழே ஊற்றாம, அதாவது நான் அடுத்த உயிரினத்துக்கு, நமக்கெல்லாம் வாய் இருக்கு, கே கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டுப்போம். அதுக்கு இல்லைன்னா வாயா இருக்கு, நம்ம கீழே வேஸ்டா போடுறத பூமிக்கு உரமா போறத நீங்க வந்து உயிரினங்களுக்கு தீவனமா கொடுங்க. நிச்சயமா நம்ம லைஃப்ல சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். நீங்க சொல்வீங்க நிறைய வாட்டி, நீங்க வந்து எப்படிமா முன்னேறுனீங்க, எப்படி வந்து நீங்க நல்லது பண்றீங்க எல்லாமே சொல்வீங்க. அதுல ஒரு சின்ன இதுதான் பார்ட்டு தான் இது. மற்ற உயிரினங்களுக்கு நம்ம உணவு கொடுத்தா மாதிரியும் இருக்கும், அது மூலம் நிச்சயமா நம்ம நல்லா இருப்போம். இதை நீங்க கண்ணி அதாவது இதை வந்து இன்னைக்கு அமாவாசை சரிங்களா, இன்னைக்கு தினத்துல இருந்து நீங்க டெய்லி பண்ணி பாருங்க, உங்களுக்கே கொஞ்ச நாள்ல அந்த மாற்றம் தெரியும். வாழ்க வளத்துடன்.
Spread positivity, love you all. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.
பாய்.